கண்ணூர் என்பது பார்ப்பதற்கு மிக சாதாரணமாக இருந்தாலும் கூட அது மிக பயங்கரமானது. எங்களை கட்டிலுக்குள் கூட ஆக்கிவிடும், எங்களை முடங்கச் செய்துவிடும், எந்த ஒரு வேலையையும் செய்ய விடாமல் தடுத்துவிடும். கண்ணூரால் பீடிக்கப்பட்டவர்களுக்குரிய அடையாளங்களை, கண்ணூரினுடைய தாக்கம் ஒரு மனிதரை பீடித்து விட்டது என்றால் தீராத கவலையை அவருடைய மனதுக்குள் கொடுத்து கொண்டே இருக்கும்.
பார்ப்போம்.
பிரச்சனைகள் இருக்காது, ஏதோ ஒன்றை பார்த்து யோசனை பண்ணி கொண்டு இருப்பது போன்று இருப்பார். ஏதோ ஒன்று அவருடைய மனதுக்குள் கவலை ஒன்றை கொடுத்து கொண்டே இருக்கும். இது கண்ணூரின் தாக்கம். கண்ணூரால் பீடிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல யோசனைகள் வராது, சிந்தனைகள் வராது. நல்ல யோசனைகள் சிந்தனைகள் வராமல் தடுக்குமாக இருந்தால் நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், இது கண்ணூரின் அடையாளம் என்று.
அடுத்தது
தலைவலிகளை கொடுக்கும், தீராத தலைவலிகளை கொடுக்கும். நீங்கள் எந்த மருந்துகள் மருத்துவங்கள் அதற்காக வேண்டி செய்தாலும் உங்களால் குணத்தையோ சுகத்தையோ அடைந்து கொள்ள முடியாத தலைவலிகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும்.
அடுத்தது
உடம்பில் சோர்வு தன்மையை ஏற்படுத்தும். எந்த ஒரு விடயத்தையும் உங்களால் செய்து கொள்ள முடியாத அளவுக்கு உங்களுடைய உடம்பை சோர்வையாக்கும். உட்காரும் இடத்திலே இருந்து எழும்புவதற்கு கூட உங்களுக்கு சோர்வாக இருக்கும் நிலைமையில் உங்களுடைய உடம்பை சோர்வாக்கும். அது கண்ணூரின் அடுத்தது, தூங்கினால் எழும்புவதற்கு மிகவும் சிரமப்படுவீர்கள், கஷ்டப்படுவீர்கள்.
அடையாளம்.
எழும்புவதற்கு விருப்பம் இருக்காது. தூங்கிக் கொண்டே இருக்க, படுத்து கொண்டே இருக்கத்தான் உங்கள் மனதுகள் விருப்பப்படும். இது கண்ணூரின் அடையாளம்.
அடம்
அடுத்தது, உங்கள் உடம்பிலே உள்ள அனைத்து மூட்டுக்களும் வலிக்கத் தொடங்கும். எங்க எங்க எல்லாம் உங்களுடைய உடம்பிலே ஜாயிண்ட்டுக்கள் இருக்கின்றனவோ அவைகள் அனைத்தும் வலிக்கத் தொடங்கும். தாங்க முடியாத வலிகளை அது புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்கிறேன்.
கொடுக்கும்.
சில கட்டங்களில் நாங்கள் சொல்லுவோம், காரணமே இல்லாமல் நாங்கள் சொல்லுவோம், பத்து பதினைந்து பேர்கள் என்னை சேர்ந்து அடித்தது போன்று என்னுடைய உடம்புகள் வலித்துக் கொண்டு இருக்கின்றது என்று காரணமே இல்லாமல் சொல்லுவோம். அது கண்ணூரின் தாக்கம் என்பதை புரிந்து கண்ணூர்கள் என்று சொல்வது மிகவும் மோசமான, மிகவும் கொடிய, மிகவும் ஆபத்தான ஒரு விடயமே.
கொள்ளுங்கள்.
கண்ணூர்கள் வந்துவிட்டால் அதை எப்படியாவது சரி செய்து கொள்ளுங்கள். உடம்பில் பொக்களங்கள் ஏற்படுவது, தனிமையையே மனது விரும்புவது, தூங்குவதற்கு எல்லா நேரங்களிலேயும் மனசு ஆசைப்படுவது, துறவுகளுக்குள் செல்வதற்கு விருப்பம் இல்லாமல் போவது, அதிகமான கொட்டாவிகள் வெளிப்படுவது எல்லாம் கண்ணூரினுடைய அடையாளமே என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
தொழில்.